Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் இப்போ தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க ஹாலிவுட் படம். படத்தோட name Now You See Me Now You Don't. இது ஒரு ஹெய்ஸ்ட் த்ரில்லர் மூவி. ஆக்சுவலா இந்த now you see me film சீரீஸ்ல இப்போ இது மூணாவதா ரிலீஸ் ஆயிருக்க படம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் ஆனிச்சு. திருடுறத மேஜிஷியன்ஸ் பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாரி வித்தியாசமா யோசிச்சிருப்பாங்க. படம் சூப்பராகவே இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறுல சேம் பேட்டர்ன்ல ரெண்டாவது பார்ட் ரிலீஸ் ஆனிச்சு. அது ஓகே ஓகே அப்படிங்கிற லெவல்ல இருக்கும். இப்ப ரீசெண்டா மூணாவது பார்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன பார்ட் ஒன் பார்ட் டூ அதோட கண்டினியூட்டி மாதிரி தான் காட்டுறாங்க. இப்ப யங்கான ஒரு மெஜிஷியன் டீம் ஃபோர் ஹார்ஸ்மேன் பண்ற மாதிரியே ஒரு பெரிய மேஜிக் ஷோ பண்றாங்க. டீப் ஃபேக் அப்புறம் ஹாலோகிராம் மூலம். அந்த மேஜிக் ஷோல கிரிப்டோ கரன்சி மூலம் இல்லீகலா பெரிய லெவல் பணத்தை திருடின ஒரு கேங் கிட்டேருந்து அந்த பணத்தை இவங்க திருடி அதனால பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட போய் சேர்க்கிறாங்க. இந்த ஷோ முடிஞ்ச பிறகு ஃபோர் ஹார்ஸ்மேன் டீம்ல இருந்து ஜெஸ்ஸி ஐசன்பர்க் இந்த யங் மெஜிஷியன் டீமை மீட் பண்றாரு. அவங்க கிட்ட வேர்ல்டுலே விலை மதிக்க முடியாத ஒரு டைமண்ட் இல்லீகல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு கிரிமினல் கேங் கிட்ட இருக்கு. அந்த கேங் கிட்ட இருந்து அந்த டைமண்டை நீங்க திருடிட்டு வரணும் அப்படிங்கிற மாரி ஒரு மிஷனை கொடுக்குறாரு. இந்த மிஷனை கையில எடுத்துக்கிட்டு அந்த யங் மெஜிஷியன் டீம் களத்துல இறங்குறாங்க. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் now you see me three. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். வழக்கமா ஹாலிவுட் படங்கள்ல டெக்னிக்கல் விஷயங்கள் எப்போதும் சூப்பரா இருக்கும். அதுவும் இந்த Now You See Me part one part two பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், டெக்னிக்கலா அந்த படம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாரி தான் இப்ப ரிலீஸ் ஆயிருக்க இந்த மூணாவது பார்ட்டும் டெக்னிக்கலா செம ஸ்ட்ராங்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்திருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல எனக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயம்னு சொல்லணும்னா, மேஜிக் ட்ரிக் பேஸ் பண்ணி இந்த படத்துல வந்து ஹைஸ்ட் சீக்வன்சஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த யங் மெஜிஷியன்ஸும் ஃபோர் ஹார்ஸ்மேனும் அவங்களுக்கு இடையில அவங்களுக்கு மேஜிக்ல என்ன மாதிரி டேலண்ட் இருக்கு அப்படிங்கிறத ஒரு போட்டி போட்டுட்டு பண்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அந்த சீக்வன்சஸ் நல்லாவே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதை தாண்டி இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல இவங்க சில விஷயங்கள் ரிவீல் பண்ற மாதிரி காட்டுவாங்க, ட்விஸ்ட் மாதிரி. அந்த விஷயமும் நல்லா தான் இருந்துச்சு.
இதை தவிர இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல எனக்கு எதுவும் பெருசா சுவாரஸ்யமா இருக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே இதுக்கு முந்தி ரிலீஸ் ஆன படங்களோட கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன்ல இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சே தவிர புதுசா எதுவும் பெருசா இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஈவன் தோ அந்த மேஜிக் ட்ரிக்ஸ் கூட பெருசா புதுசா இருக்கிற மாதிரி இல்லை, ஓகே ஓகே அப்படிங்கிற லெவல்ல தான் இருந்துச்சு. கிளைமேக்ஸ்ல இவங்க பண்ற சீக்வன்சஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கிளைமேக்ஸ்ல பண்ண விஷயங்களை கொஞ்சம் வேற மாதிரி பண்ணியிருந்த மாதிரி தான் இருந்துச்சே தவிர பெருசா புதுசா இருக்கிற மாதிரி இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி தான் தோணுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல இருக்க இன்னொரு பெரிய பிரச்சனை, இந்த படத்துல மேஜிக் ட்ரிக்ஸ் ஹெய்ஸ்ட் சீன்ஸை விட இந்த படத்துல கேரக்டர்ஸ்லாம் ரொம்பவே பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னப்பா இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்களே தவிர பெருசா எதுவும் பண்ணவே இல்லையே அப்படிங்கிற மாரி நமக்குள்ள ஃபீலை கொடுக்குற லெவலுக்கு இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேல எனக்கு பாசிட்டிவ்ஸோட நெகட்டிவ்ஸ் தான் அதிகமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் ஆன now you see me first பார்ட்டை நீங்க இப்ப பார்த்தாலும் படம் சூப்பரா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த படம் வித்தியாசமான கதைக்களத்தோட ஹெய்ஸ்ட் த்ரில்லர் படங்கள்லயே அல்டிமேட்டா வித்தியாசமா மேஜிக் ட்ரிக் எல்லாம் யூஸ் பண்ணி பயங்கர சுவாரஸ்யமா கொண்டு போயிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆனிச்சு. அது ஓகே ஓகே அப்படிங்கிற லெவலில் தான் இருந்துச்சு. இப்ப ரிலீஸ் ஆயிருக்க இந்த பார்ட்டும் ஓகே ஓகே அப்படிங்கிற லெவல்ல தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்துல மேஜிக் ட்ரிக்ஸ் ஹெய்ஸ்ட் சீக்வன்சஸை தாண்டி படத்துல ரொம்ப பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுவே படத்தோட சுவாரஸ்யத்தை குறைக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீலை கொடுத்துச்சு. இந்த படம் இப்ப தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. இந்த பிரான்சைஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஆடியன்ஸுக்கு இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த படத்தை ஸ்டாண்டலோன் ஃபிலிமா பார்க்க முடியாது. ஏன்னா இந்த படத்துல இருக்க கேரக்டர்ஸோட நம்ம கனெக்ட் ஆகணும்னா பார்ட் ஒன் பார்ட் டூ பார்த்துருந்தா தான் கனெக்ட் ஆக முடியும். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.